நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்மளுடைய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாருன்னா, ப்ரோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எப்படி இருக்குது, மைலேஜ் எவ்வளோ போகுது, வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாரு. அதாவது நண்பா, சேடை உழவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டீசல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. நண்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேத்து உழவே ஓட்டினது கிடையாது. ஆனால் நிறையா பேர் விசாரித்தோம் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி, சேத்துக்கு எவ்வளோ போகும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் வேலை இருக்குது, இதுக்கெல்லாம் எவ்வளோ டீசல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தோம் நண்பா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்ற வண்டிக்காரங்க சொன்னது நண்பா, சே சேத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருவலான காடு இருந்ததுன்னா பெல்ட் வண்டிலாம் ஓடி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் இருவு இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நண்பா மணிக்கு ஒரு அஞ்சு அஞ்சரை வரலையும் வரும். நல்லா சேறு வந்து கணக்கான சேறு, ரொம்ப இ இஞ்சி போகலை, பதமாக இருக்குது அப்படிங்கிறன்னு வந்து பார்த்திங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ளே தான் போகும் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. நான் வந்து அப்போ விசாரித்தப்போ ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னே அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து கணக்கான பதம், ஈரங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, ரொம்ப புழுதினும் இல்லை, கணக்கான பதத்தில் தான் ஓட்டணும். அது வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு நாலு ஐநூறு ஆ நாலரை லிட்டருக்குள்ளே தான் நண்பா போயிருக்குது. ரெண்டு மணி நேரம் ஓட்டணும். அஞ்சு லிட்டரு கேனில் ஒரு லிட்ரு ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ஒரு லிட்டரா ரெண்டு லிட்டரா ஊற்றணும். ஆ ரெண்டு லிட்ரு ஊற்றணும்னு நினைக்கிறேன் நண்பா. அப்பா அளந்து பார்த்தாரு. ஆனால் இன்றைக்கி ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈரக்காடு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு ஒரு சாதாரணமாக அஞ்சு போகும் நண்பா. அது வரலுக்கே வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் மண் பிடிக்கல, ஒரு நாலு லிட்ரு போச்சு அப்படிங்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், நல்லா டயரில் மண் ஓட்டுது. நல்லாவே செம்மண்ணுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மண் பிடிக்கல, இல்லைன்னா இந்நேரம் மண் பிடிச்சிருக்கோம். நல்லா கணக்கான ஈரப்பதம் தான் நண்பா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக நாலரைக்கு மேலே தான் போகும், நாலரைக்கு மேலே போகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த ஆர்பிஎம் அப்படியே தான் இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம், என்ன இவ்வளோ பிளராக தெரியுது? பதிமூன்றரையில் இருக்குங்களா? ஓட்டோம்னா அவ்வளோதான், முள் பெருசாக ஒன்றும் சங்கலை, வண்டி ஓட விட்டோம்னாலும் அவ்வளோதான். சும்மா ஒரே ஒரு கணம் தான், ஒரு நூல் கணக்கு தான், கண்மயிர் தூரத்தில் தான் நெவுருது.
உழவு பாருங்க அதுக்கு மட்டும் நல்லா கத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்துலேயும் நல்லா ஃபுல்லாக இறக்கி தான் வருது. ஃபோர் வீல் டிரைவில் போட்டு பார்க்கலாம் இருங்க. போட்டாச்சு. அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேலைக்கே அவ்வளோ ஆர்பிஎம் ட்ராப்பேஜே கிடையாது வண்டி. ஆனால் இன்னும் வேகம் தான் போகுது மாடு மாதிரி. ஆனால் வண்டியினுடைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் போட்டதுக்கப்புறம் ஒரு தனி டிஃப்ரெண்ட்டாகவே தெரியுது நண்பா. அப்படியே எந்திரிக்குதப்பா சாமி. ஃபோர் வீல் டிரைவ் ஆஃப் பண்ணி பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் மத மதன்னு தான் நண்பா போகுது. ஆனால் அதுக்கு இதுக்குமே டிஃப்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன் டைமு. ஏன்னா இப்போ ஃபோர் வீல் டிரைவ் போடலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய வேகம் தனியாக தெரியுது டிஃப்ரெண்ட்டாக. அது பாட்டுக்கு வண்டி போய்கிட்டே இருக்கிற மாதிரி. டூ வீல் டிரைவில் தான் இருக்குது. மூளை வாட்டமாக திரும்புமா? திரும்பாது. பிரேக் அடிச்சு தான் திருப்பணும். வாட்டமாக திருப்புனா திரும்பிடும் நண்பா. நம்ம தான் என்னைக்கு ஓட்டினாலுமே சுடுதண்ணி காலில் ஊற்றிக்கிட்டு ஓட்டுற மாதிரி விட்டு விட்டு திருப்புறதில்ல, டக்கு டக்குன்னு திருப்பி போடுறோம் அவசரத்துக்கு. விலை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டோமா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தேய்ச்சிட்டு வெளியே போய்க்கலான்னு. ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே பெரிய வேலா போட்டிருந்தோம். வெளியே போயிட்டு வர வர வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஊருப்பட்ட டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் டவுட் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தெரிஞ்சால் வீடியோ போடுவோம், தெரியலனாலும் கேட்டு வீடியோ போடுவோம் நண்பா யாருக்கிட்டையாவது. Okay, bye.